நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம கௌதம் இருக்காரு, அவர் வந்து வெறி கொண்டு ஒரு பக்கம் வெறி கொண்ட வேங்க மாதிரி எஸ்எஸ்கேவை தேடின்னு இருக்காரு. எஸ்எஸ்கே தான் அப்பான்னு சொல்லிட்டு தெரியாம யாரா என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடல் ஒரு பக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா அதே சமயத்துல எஸ்எஸ்கே தான் அப்பா, மறுபக்கம் கௌதமுக்கு தான் எஸ்எஸ்கேவோட புள்ள அப்படின்ற விஷயம் தெரிய வச்சோன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கம் தலையில துண்டை எடுத்து கவுத்துன மாதிரி ஆகி போறோங்க நிலமை. நம்ம ரேவதி செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க வேலை, ஆனா சிறப்பான ஒரு வேலை. ஆனா எஸ்எஸ்கேவும் சும்மானா இல்லைங்க, கரெக்டா யாரை கையில கொள்ள பிடிச்சி யாரு காப்பு வைக்கணுமோ கரெக்டா அவங்களே பிடிச்சிருக்காரு ரேவதியை. கரெக்டா அந்த ஜானகியும் மறுபக்கம் ஜானகியோட குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டு நம்ம ரேவதியை பிடிச்சாப்ல. இப்போ வந்து வாழ்க்கைய ஒரு பக்கம் மாறிடுச்சு. இப்போ தான் புள்ளைய கொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறி கொண்டு தெரிஞ்சுட்டு இருக்காரு. அதே சமயத்தில் நம்ம கௌதம் கிட்ட மாட்டினா எஸ்எஸ்கேவோட சோழி அவ்வளோதான். எஸ்எஸ்கே இதுக்கு மேலே திரும்ப மாட்டிக்கணும் மாட்டிக்கணும் ஒருத்தர் அந்த மாதிரி மாட்டினா அவரோட கதையே முடிஞ்சிடும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தப்பிச்சு தப்பிச்சு போறது அவருக்கு நல்லது. இல்லை நான் இப்படிதான் இருப்பேன், என் முன்னாடி வந்தால் யாராக இருந்தாலும் அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் ஆடின்னு இருந்தா அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சாவு நிச்சயம் அப்படின்றது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா மாறுறோம். அதுக்கப்புறம் யாரா இருந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க. ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தா பாட்டை தான் பாடி ஆகணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல ஒரு பக்கம் தாலி கையில, மறுபக்கம் நம்ம கௌதம் பேக்கில், ஷாக்கில் ஒரு பக்கம் நம்ம ரேவதி என்னடா அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நம்ம எஸ்எஸ்கே வந்து ரேவதி நம்ம மகன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ், யாரா அந்த கம்நாட்டின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா எஸ்எஸ்கே. ஷாக்கிலா சாக்கு, இந்த மாதிரி ஒரு ஷாக்கு எங்க போனாலும் கிடைக்காது நமக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பதட்டமோ பயமோ அதிகமாயிருச்சு. அப்படியே கௌதம் ஒரு பக்கம் திரும்பி நின்று யாரா அவன்னு சொல்லிட்டு பார்த்தா எஸ்எஸ்கே. அப்படியே எஸ்எஸ்கேவுக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு போனான். போய் பார்த்தா கனவுல முடிஞ்சிருச்சுங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்ம தலைவி அப்படியே சும்மா ஒரு பக்கம் மாசம் மாசம் என்ட்ரி கொடுத்துட்டாங்க, கிளாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கும். அது வேற யாரும் இல்லை, நம்ம அதாவது தலைவன் நம்ம யாரு எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரோட இரண்டாம் மனைவி, அந்த மனைவி தான் அங்கே வந்திருக்காங்க. அவ்வளோ அவ சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடு விளாடா, அவ எதுக்குடா அங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அவங்க வந்தாதாங்க ஆட்டமே அதிகரிக்கும். இங்கே சும்மா வார்த்தையிலே ஒரு பக்கம் வாய்ஸ் அவுடால் விட்டுன்னு இருக்காங்க. வார்த்தையில வாய்ஸ் அவுடால் வர்றது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கான நேரம் அதுக்கான காலம் கண்டிப்பாக நம்ம ஒதுக்கி ஆகணும். சும்மா ஒரு பக்கம் இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா பண்ண முடியாதுல்ல. பண்ணி காட்டணும், பண்ணி ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சு காட்டினா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம வேல்யூவாக நிற்க முடியும். இல்லைன்னா எந்த ஒரு விஷயமும் அப்படியே நிற்க முடியாதுங்க. அதனால முடிஞ்சது முடிஞ்ச வரையும் முடிஞ்சாச்சு. இப்படி தாங்க ஒரு பக்கம் ஆரவாரமாக பிரச்சனையெல்லாம் கொண்டாட்டத்தில் போயின்னு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனையில தாங்க போயிட்டு இருக்கு. ரகலை ஒரு பக்கம் அதிகமாயிருச்சுங்க. இந்த ரகலைக்கு நடுவில் நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து போடு போட்டு போட்டு அடி போட மாட்டாங்களா, அதுக்கான நேரம் வராதா, அதுக்கான காலம் வராதான்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் ஆவலோட காத்துன்னு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு தருணம் வந்தா எப்படி இருக்கும், அட்டட்டட்டட்ட பார்க்கறதுக்கே கண்குள்ளா காட்சியா இருக்கு. எப்படியோ ஒன்று எஸ்எஸ்கேவா நல்லா கும்மு கும்மு கும்முன்னு ஊமை குத்து குத்திட்டாப்பா நம்ம தலைவன். எஸ்எஸ்கே என்னன்னா ஆட்டம் ஆனா பேச்சா பேசினாங்க, கொஞ்சம் நெஞ்சு பேச்சா பேசினா எப்படியாவது அழிக்கணும் எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் திமுறோடையும் சுத்திட்டு இருந்தான். அவனுக்கு சரியான பாடத்தை புகட்டி காட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. எப்படியோ நாம ஆசைப்பட்டா நடந்துருச்சு, இதுக்கு மேல நமக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சந்தோஷமா தான் போக போகுது அப்படின்ற ஒரு ஆனந்தம், ஒரு சர்டிஃபிகேஷன் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு மேலதாங்க ஆரம்பம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல நம்மளோட ஆரம்பத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நம்மளோட ஆட்டம் இதுக்கப்புறம் தான் அதிகமே ஆக போகுது அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. இதுக்கப்புறம் நம்மளோட ஆட்டம் என்னவா இருக்கும், நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா அவங்க இருந்து கௌதம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் அப்படியே பதட்டமாவே வச்சுன்னு இருக்கிற மாதிரி எங்கேயான கூட்டின்னு போயிட்டு கேர்ஃபுல்லா வச்சுன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம இலக்கியாவுக்கு நல்லது. கொஞ்சம் பிசுறு தட்ட விட்டாங்கன்னா அடுத்த செகண்டே அவங்க வாழ்க்கை ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசால் தாங்க போவோம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற இடம் எல்லாமே இவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஆனா இது நெகட்டிவா மாறுற தருணம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு பேர் ஆபத்தவே எதிர்கொள்ற மாதிரி ஒரு தருணமா வந்துடும். அப்ப நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னடா இப்படியெல்லாம் நடந்துச்சு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கவலையில கூனி குறுகி போய் உட்கார்ற ஒரு தருணத்துல தள்ளப்படுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை, அந்த மாதிரி ஒரு நேரம் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடாதுங்க, யாருக்குமே வரக்கூடாது. அந்த மாதிரி தருணம் வந்தா ரொம்பவே ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கும். என்னங்க பண்றது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்களெல்லாம் தாண்டி தான் இந்த இடத்துக்கே வந்திருக்காங்க. அதனால இதுக்கு மேல எல்லாமே ஒரு பக்கம் நல்லதா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. நம்பிக்கை தானே எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, போறதெல்லாம் போகட்டும், இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி ஒன்றும் நடக்க போறதில்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படியெல்லாம் டெவலப் பண்ணி இந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் பண்ணி வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். அடுத்து அப்படி என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து போய் ரேவதி கிட்ட ஓப்பனாக கேட்டுறா, என் பையனை எனக்கு பார்க்கணும், என் பையனை பார்த்தா தான் நான் உன் கழுத்துல தாலியை கட்டுவேன், என் பையனை என் கண்ணு காட்டாமே நீ ஏமாத்தலனே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன எஸ்எஸ்கே கோவப்படுறியா, நீ இங்க பாரு, இந்த மாதிரி கோவப்படுறதுனால எனக்கு ஒரு இதுவும் இல்லை, நீ கோவப்பட்டா உன் கோவம் உன்னோட வச்சுக்கோ, என்கிட்ட எல்லாம் அந்த கோவத்தை காட்டுற வேலை வச்சுக்காத, நான் எல்லாமே ஒரு எல்லை வரைக்கும் தான் சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கேன், என் எல்லையை தாண்டி போச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் நல்லா பார்க்க மாட்டேன், அடிச்சு துவம்சம் மட்டும் போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வாய் வசவடால் விட ஆரம்பிச்சிட்டாரு நம்ம எஸ்எஸ்கே. என்னப்பா எஸ்எஸ்கே வாய்ஸ் விடலானால் விட ஆரம்பிச்சிட்டேன், இப்போ என்னப்பா பண்ண போற, அடுத்து உன்னோட மூவ் என்னப்பா இருக்க போது, ஒரு பக்கம் நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு பக்கம் பயமா இருக்குப்பா, இப்படி பண்ணுவியோ அப்படி பண்ணுவியோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். என்னங்க சொல்றது, நம்ம சொல்றதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எஸ்எஸ்கே கேட்கறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. எஸ்எஸ்கே மிகப்பெரிய ஒரு லாடு தாசு லபுகு தாசுன்னு அவர் மனசுக்குள்ள அவரை கிரியேட் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை, இதுக்கப்புறம் நாம சொல்ல போறதுதான் உண்மை, உண்மை சரித்திரமா இருக்க போது அப்படின்ற விஷயத்த உண்மையா நாம சொல்லி ஆகணுங்க. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலே தட்டி வீடியோ போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருங்க.
வா வா வா.